காலையில் பார்த்திங்கன்னா கோதுமை உப்புமா, அதாவது சத்தான கோதுமை உப்புமா. அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு நாங்கள் எல்லாம் ஒன்றா கலந்து வச்சு போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நாங்கள் இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் போடுவோம். வெங்காயம் வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் சேர்த்துக்க வெங்காயம் நிறைய போடணுன்னா போட்டுக்கோங்க. பழுத்த மிளகா தான் போடுறோம். பச்சை மிளகா வந்து பழுத்ததாக போடுறோம். ஏன்னா அவங்க நல்லா அது மாதிரி பழுக்காத மிளகா போட்டால் காரம்னு கத்த ஆரம்பிச்சிடறாங்கன்ட்டு நாங்கள் பழுத்த மிளகாவே போட்டுருவோம். இங்கே வரைக்கும் காரம் இல்லாமல் பண்ணுறது. அதாவது ஒன்று கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் டம்ளர். எங்கள் வீட்டில் அளவு டம்ளரே இதுதான். இந்த டம்ளர் தான் அளப்போம். அரிசி அளக்கிறது இதனால தான் அளப்போம். இது ஒன்றே முக்கால் டம்ளர் அஞ்சு பேருக்கு. அஞ்சு பேருக்கு வந்து இந்த ஒன்றே முக்கால் டம்ளர் ரவை தான், கோதுமை ரவை, சம்பா ரவை தான் இது. இது போட போகிறோம். காரம் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கா காஞ்ச மிளகாவும் போட்டுக்குவோம். விதை எடுத்துகிட்டு போட்டிருக்கோம். எப்பவுமே கோதுமையில் செய்கிறது எதுவுமே உடம்புக்கு நல்லது. உப்புமா காலையில் சாப்பிட்றதுக்கு நல்லது தான், நல்ல உணவு தான் அது. தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அதை போட்டால் நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால தான் தக்காளி வந்து அதிகமாக போடுறது நாங்கள். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அளவாக உப்பு போ உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். உப்புமான்னு எடுத்தால் கூட அதுக்கும் டைம் எடுக்கும். அந்த தண்ணி கொதித்து நம்ம ரவை போட்டு எடுக்கணும். அதுவே க ஒரு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும் உப்புமா பண்ணுறதுக்கு. ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து நாங்கள் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் ரவை போட போகிறோம். அஞ்சு டம்ளர் தண்ணி. நீங்கள் தண்ணி வந்து குறைவாக ஊற்றுனீங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு நல்லா வரும். அப்புறம் நிறைய ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி பிசு மாதிரி ஆகிடும். தண்ணி குறைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லது தான்.
உப்புமாலையும் இந்த மாதிரி ஒரு பொறு பொறுன்னு வர மாதிரி செஞ்சால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை வெஜிடபிள்ஸ் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் நிறைய போடுவோம். பெருங்காயம் கொஞ்சம் போடுவோம். பெருங்காயம் நாங்கள் கட்டாயம் இதில் போடுவோம். இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ மூடிடுவோம். தண்ணி கொதித்ததும் ரவை போட்டுருவோம். காலை டிஃபனுக்கு வந்து இந்த கோதுமை ரவை உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். ஆவியில் வேக வச்ச இட்லி அது கூட சாப்பிடலாம். தோசை தான் எண்ணெய் பலகாரம், அதை கொஞ்சம் தவிர்க்கலாம். கோதுமை வந்து சுகர்காரனுக்கு ரொம்ப நல்லது. மற்றவங்களும் சாப்பிட்லாம். கோதுமையில் வந்து ஃபைபர் அதிகம் இருக்குது. அதாவது நார்ச்சத்து அதிகம் உள்ளது கோ கோதுமை. மலச்சிக்கல் போகும். மலச்சிக்கல் உள்ளவங்க இதை சாப்பிட்லாம். இதை டிஃபன் எடுத்துக்கிறது நல்லது. காலையில் டிஃபன் எடுத்துக்கலாம், நைட்டு கூட டிஃபனாக எடுத்துக்கலாம். சுவையான கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தயிர் வச்சுக்கலாம். நீங்கள் கோதுமை உப்புமாவுக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.